பொது அறிவு கேள்வி பதில் (பாகம் 1) கேள்விகள் 5. இந்தியாவின் தேசிய கீதம் எது? ஏ வந்தே மாதரம், பி சாரே ஜஹான் கே அச்சா, சி சத்யமேவ ஜெயதே, டி ஜனகணமன. சரியான விடை டி ஜனகணமன. மனித உடலில் வியர்க்காத பகுதி எது? ஏ மூக்கு, பி காது, சி உதடு, டி பாதம். சரியான விடை சி உதடு. குரல் வளம் இல்லாத பறவை எது? ஏ புறா, பி நாரை, சி கழுகு, டி மீன்கொத்தி. சரியான விடை பி நாரை. இலைகள் உதிராத மரம் எது? ஏ ஊசி இலை மரம், பி அரச மரம், சி ஆலமரம், டி வேப்ப மரம். சரியான விடை ஏ ஊசி இலை மரம். இரண்டு தேசிய கொடிகளை கொண்ட நாடு எது? A Malaysia, B Singapore, C Australia, D Japan. சரியான பதில் சி ஆஸ்திரேலியா. இந்திய ரூபாயின் குறியீடு என்ன? இதற்கான பதில் இரண்டாம் பாகத்தில் வெளியிடப்படும். உங்களுக்கு விடை தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.